வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது 2 சைட்டு, இரண்டுமே ஜோடி சைட்டுங்க விற்பனைக்கு வந்திருக்கு. அதை தான் பார்க்க போகிறோங்க. இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம். பல்லடத்துலேருந்து கரூர் திருச்சி போகிற பைபாஸில் 3 கிலோமீட்டர் வரணுங்க. 3 கிலோமீட்டர் வந்தால் நீங்கள் பார்த்த பெட்ரோல் பங்கு இருக்குங்க. நம்ம பார்க்கக்கூடிய சைட்டு பக்கத்தில் என்னென்ன சிறப்பு அம்சங்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாந்தி மஹால் திருமண மண்டபம் இருக்குதுங்க. மிகப்பெரிய பெட்ரோல் பங்கு ஒன்று இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்குதுங்க. டோல்கேட் இருக்குதுங்க. பாருங்கள், டோல்கேட் இருக்குதுங்க. ஆராத்யா ஹோட்டல்ஸ் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆராத்யா ஹோட்டல்ஸ் இருக்குதுங்க. அபூர்வா ஹோட்டல்ஸ் இருக்குதுங்க. டோல்கேட் இருக்குதுங்க. இவ்வளோ சிறப்பு அம்சங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம ஒரு சைட்டு பார்க்க போகிறோங்க. பாருங்கள், டோல்கேட்டு எல்லாத்தையும் வீடியோவில் காமிச்சிட்ருக்கிறேன். இவ்வளோ சிறப்பம்சங்கள் பைபாஸ்லேருந்து ஒரு 2 சைட்டு தள்ளி தான் இருக்குதுங்க. பக்கத்தில் ஜெம் ஸ்கூலுங்க. ஜெம் ஸ்கூல் கேட்டுக்கு நேர் ஆப்போசிட்லேங்க நம்ம பார்க்கக்கூடிய சைட் அமைஞ்சிருக்குதுங்க. DTCP அனுமதி பெற்ற வீட்டுமனைங்க. பாருங்கள், அபூர்வா ஹோட்டல், நிறைய ஹோட்டல்ஸ் வந்திருக்குதுங்க. பஸ் ஸ்டாப் வந்திருக்குதுங்க. பெட்ரோல் பங்க் வந்திருக்குதுங்க. டோல்கேட் வந்திருக்குதுங்க. சாந்தி மஹால் இருக்குதுங்க. ஜெம் ஸ்கூல் இருக்குதுங்க. இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம லேண்டு வாங்க போகிறோங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். உள்ளது உள்ளபடி, சொன்னால் சொன்னபடி. Samy Realestate. பாருங்கள், ஜெம் ஸ்கூல் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்லைங்க. பாருங்கள், அதாங்க லேண்டு. நேர் ஆப்போசிட்டில் லேண்டுங்க. இந்த லேண்டோட சிறப்பம்சம் என்னென்னா 2 பக்கம் ரோடு இருக்குதுங்க. கிழப்புறம் 25 அடி ரோடு, கிழக்கு பார்த்த சைட்டுங்க. மேபுரம் 30 அடி ரோடு, 30 அடி ரோடு, 2 பக்கம் ரோடு இருக்குதுங்க. கிழப்புறம் 25, மேபுரம் 30, சென்டரில் நம்ம சைட்டுங்க. இந்த சைட்டு DTCP அனுமதி பெற்ற வீட்டு மனைங்க. சைட்டை நீட்டாக சுத்தப்படுத்தி 8 அடி கல்லுக்கால் போட்டு டைமண்ட் வலை போட்டு நல்லா பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. அருமையான சைட்டுங்க. DTCP approval இருக்குது. பைபாஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இவ்வளவு சிறப்பம்சம் வாங்கின சைட்டை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சைட் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Samy Realestate பல்லடம். பல்லடத்துலேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த சைட் அமைஞ்சிருக்குது. 5 நிமிஷம் ட்ராவலுங்க. ஏன்னா பைபாஸ் ரோடு 4 வே ட்ராக்கு. இங்கு ஒரு சென்ட்டின் விலை நான் ஃபைனல் ரேட்டு சொல்லிடுறேங்க. அதுலேருந்து குறைக்க வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பே இல்லை அந்த மாதிரி சொல்கிறாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ஃபைனல் ப்ரைஸ் 3,30,000 ரூபாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 2-3 மாதத்துலேயே மிகப்பெரிய விலைக்கு போகுங்க. பையரும் செல்லரும் மீட் பண்ணி பேசிக்கங்க. நான் மீடியேட் பண்ணுறேன். அதாவது கையெழுத்து பார்ட்டியும் காசுக்கிற பார்ட்டியும் மீட் பண்ணி.